திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் அறுபத்து ஐந்து மதுரை காண்டம் திருமணப் படலம் பகுதி மூன்று. எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியாரின் திக்விஜயம் இமயமலையை கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஹிமாச்சலத்தில் வசிக்கும் வேடுவர்கள் தேவியின் படைகளுக்கு தாங்கள் இருக்கும் இடங்களில் அழைத்து விருந்து அளித்தனர். புதிதாக வெட்டிய மூங்கில்களிலிருந்து எடுக்கப்பட்ட ருசியுள்ள அரிசியை தேனில் கலந்து அகன்ற தேக்கு இலைகளில் பரிமாறினார்கள். எம்பெருமாட்டியை உயர்ந்த ஆசனத்தில் அமர வைத்து கவரிமான்களின் வால்களினால் சாமரம் அமைத்து சாமரம் வீசி உபசரித்தனர். சிங்கங்கள் தாக்கியதனால் யானையின் மஸ்தகங்களிலிருந்து சிதறிய முத்துக்களை மாலையாகத் தொடுத்து ஹிமயமலை வாசி வேடர்கள் படை வீரர்களுக்கு வழங்கினார்கள். மேலும் மலைப்பகுதியில் உள்ள விசேஷமான இடங்களுக்கு தடாதகை பிராட்டியாரை அழைத்துச் சென்று காண்பித்து உபசரித்தார்கள். ஹிமயமலைக்கு அப்பால் தேவியின் யாத்திரை தொடர்கின்றது. ஹிமயமலையின் சிகரங்களின் வழியே செல்லும் போது வழியில் புலிகள், சிங்கங்கள், சர்ப்பங்கள், காட்டு யானைகள், கரடிகள், செந்நாய்கள், சிறுத்தைகள், காட்டுப்பன்றிகள் போன்ற கொடிய மிருகங்கள் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் சேனைகள் கவலைப்படாமல் தைரியமாக சென்று கொண்டிருக்கின்றன. இவ்வாறு எம்பெருமாட்டியின் சேனை ஹிமயமலையின் மறுபுறத்தில் இறங்கி மெதுவாக கிம்புருஷம் என்ற தேசத்தை அடைந்தது. இவ்வளவு தூரம் யாத்திரை செய்தாலும் கூட, நீண்ட பயங்கரமான பயணமாக இருந்தாலும் கூட, படை வீரர்களோ பரிவாரங்களோ பசி, பட்னி, சாப்பாடு, தாகம், தண்ணீர், களைப்பு, மயக்கம், வியர்வை போன்ற ஒன்றையும் அவர்கள் கருதவில்லை, பொருட்படுத்தவில்லை. அவ்வாறு அந்த தேசத்தை அடையும் பொழுது பொட்டல் காடாக பயிர் பச்சை ஒன்றுமே இல்லாமல் ஒரு பகுதி இருக்கின்றது. சிறிது தூரம் சென்ற பிறகு அங்கே சுத்தமான கிணற்று தண்ணீர், அது அமுதத்தை காட்டிலும் இனிப்பானதாக இருக்கின்றது. மரங்களிலிருந்து கிடைக்கும் கனிகள் நறுமணத்துடன் தித்திப்பானவைகளாக இருந்தன. படை வீரர்கள் அவற்றை பார்த்தவுடனேயே திருப்தி அடைந்தனர். சிலர் அவைகளை சாப்பிட்டனர். அங்கே மிக அற்புதமான செடி கொடி மரங்களும் அபூர்வமான மிருகங்களும் பறவைகளும் இருந்தன. பெண்கள் தேவ கன்னிகைகளைப் போன்று விளங்கினார்கள். பூமியும் பயிர் பச்சைகளுடன் செழிப்பாக இருந்தது. அது சத்வகுணமே நிறைந்த பூமி. அங்கே ஆத்ம அனுபவத்திலேயே நீண்ட நாட்கள் யோகத்தில் அமர்ந்த யோகீஸ்வரர்களின் நீண்டு படர்ந்த சடைமுடிகளில் பறவைகள் கூடுகள் கட்டிக்கொண்டு கவலையின்றி சுமுகமாக களைப்பு நீங்கி தூங்கிக் கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட முனிவர்களுக்கு அருள் பார்த்து கொண்டு மூவுலகத்திற்கும் தாயாகிய தேவி மெதுவாகச் செல்கின்றாள். முனிவர்கள் வெகு காலம் தவம் செய்து மிகவும் கஷ்டப்பட்டு உள்ளே மஞ்சளும் பசுமையும் கலந்த பயிர்க்கதிரை போன்று பரதத்துவத்தை கண்டுபிடித்தார்கள். பவனி வரும் படை வீரர்கள் திருச்சின்னங்களை ஓதிக்கொண்டே வருகின்றார்கள். மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விஷாலாட்சி என்று எம்பெருமாட்டியின் திருநாமங்களை திருச்சின்னங்களாக பாடிக்கொண்டு ஓதிக்கொண்டு செல்கின்றார்கள். இவர்களினுடைய கோலாகல சப்தங்கள் அங்கு தவம் செய்யும் முனிவர்களின் காதுகளில் வேத கோஷம் போல ஒலித்தது. மெய் அடக்கத்தையே செல்வமாக கொண்ட அந்த முனிவர்கள் கண் திறந்து படைவீரர்களின் பவனியையும் அவர்கள் முன்னே தேவியையும் தரிசித்தனர். தங்களிடம் இருந்த கிழங்குகளையும் பழங்களையும் குடுவையில் இருந்த தண்ணீரையும் தேவிக்கு சமர்ப்பணம் செய்தார்கள். தேவி அதை பரிவோடு ஏற்றுக்கொண்டாள். தடாதகை பிராட்டியார் அந்த கிம்புருஷ வருஷத்தை கடந்து ஹேமகூட்டம் சென்றாள். பிறகு ஹரிவர்ஷத்தை கடந்து நிஷதமலை மீது ஏறினாள். நிஷதமலை இருபுறமும் கீழ் மேல் கடல்கள் அலைகளினால் அபிஷேகம் செய்தன. அந்த மலையை கடந்து தொடர்ந்து யாத்திரை செய்தபோது வழியில் மேருமலை எதிர்பட்டது. அதன் மேலே ஏறாமல் அதை வலம் வந்து கேதுமாலம் என்ற பிரதேசத்தை தேவி அடைந்தாள். அங்கே பூவராகசுவாமி தேவியை தரிசனம் செய்து ஸ்தோத்திரம் செய்தார், புகழ்ந்தார். அதன் பின்னர் தடாதகை பிராட்டியார் நீல மலையை அடைந்தாள். அதன் பின்னர் ரம்யக பர்வதத்தையும் ஹிரண்மய பர்வதத்தையும் தாண்டி பிறகு ஸ்வேத பர்வதம் மற்றும் இரு பர்வதங்களை கடந்து வடக்கே உத்தர குரு பிரதேசத்தை அடைந்து பாண்டிய குமாரி அங்கு வாசம் செய்யும் மத்ஸ்யமூர்த்தியை கண்டாள். மத்ஸ்யமூர்த்தி தேவிக்கு உபச்சாரங்கள் எல்லாம் செய்து மேலே செல்ல வழிகாட்டினார். அதன் வழியே சென்று உயரமான அலைகளுடன் மோதுகின்ற வடகடலை தரிசித்தாள் தேவி. பின்னர் தடாதகை பிராட்டியார் உத்தர குசத்தினரின் நாட்டில் யாத்திரை செய்கின்றாள். அந்த நாடு மேருமலையின் வடகடலை சுற்றி வந்து மேருவின் தென்புறம் இருக்கின்றது. அங்கு மேருமலையின் பிரகாசத்தால் வெளிச்சம் தெரிகின்றது. இன்னும் சூரியோதயம் ஆகவில்லை. அதற்கு முன் கீழ்கடல் தேவியின் பரிவாரங்கள் ஸ்நானம் செய்து எழுகின்றன. அந்த கடல் அலைகள் மூவுலகத்தையும் ஆக்கிரமிப்பது போல எழுந்தன. தேவியின் குதிரைகள் தைரியமாக அதில் நுழைந்தன. இவ்வாறு செல்கின்ற இடங்களில் தேவி தபஸ்விகள் காய்ந்த இலை சருகுகளை உண்பதையும் சிலர் வழியில் கிடைக்கின்ற பலா, மா, நாவல், அத்திப்பழங்களை சாப்பிடுவதையும் பார்க்கின்றாள். சில நகரங்களிலும் ஜம்பூப்ளக்ஷம் போன்ற பிரதேசங்களிலும் உள்ள மனிதர்கள் கப்பம் கட்டாவிட்டாலும் அதற்காக கவலை கொள்ளாமல் முன்னேறுகின்றாள் தேவி. கடல் அரசனிடமிருந்து கப்பம் வசூலிக்க வேண்டும் என்று நினைத்து தேவி தன்னுடைய வில்லில் நாண் ஏற்றி அம்பை எடுப்பதற்கு முன்பே கடல் அரசன் பல விலை உயர்ந்த பொருட்களையும் ரத்னங்களையும் எடுத்துக்கொண்டு தேவியை சரணம் அடைந்து துதிக்கின்றான். தேவி, என்னுள் கிடக்கின்ற மைனாக மலையில் சஞ்சரிக்கின்ற யானைகள் இவை என்று தேவியிடம் சமர்ப்பிக்கின்றான் கடல் அரசன். பாதாள லோகத்தில் உள்ள கபஸ்திமதி தீவில் கிடைக்கின்ற இரத்தின குவியல்கள் இவை. இந்த சங்குகள் மேற்கு கடலிலிருந்து கொண்டு வந்தவை. இவைகள் மிக மிகச் சிறந்தவை. அவைகளில் கடைசி ரகத்தை சேர்ந்ததுதான் விஷ்ணு கையில் வைத்திருக்கும் பாஞ்சஜன்யம் என்ற சங்கு. கரும்பு கடலிலிருந்து வந்திருக்கின்றன இந்த உயர் ரக ஆமைகளும் மீன்களும். அம்மா, இதோ பார்த்தீர்களா, இதுதான் சுரக்கடலிலிருந்து கொண்டு வரப்பட்ட தெய்வீக சக்தி வாய்ந்த மது. மூப்பு, நரை, வயதான காலத்தில் ஏற்படும் ரோகங்களை போக்க வல்லது. தேவி, இதோ இது தயிர்க்கடலிலிருந்து கொண்டு வரப்பட்ட வெண்ணெய். தேவி, பளிச்சென்று நிர்மலமாக காணப்படுகின்ற இந்த குதிரைகளும் யானைகளும் பாற்கடலிலிருந்து வந்தவை. இவைகளுக்கு பால் மட்டும்தான் உணவு. இந்த பாற்கடலிலிருந்து தோன்றிய சந்திரனுடைய ஒரு சிறு துண்டுதான் முன்பே பிரதம கணங்களின் அதிபனாகிய சிவபெருமானை சரணடைந்தது. தாயே, இங்கே சில பெண்கள் இருக்கின்றார்கள். அவர்களை நான் உங்களுடைய தோழிகளாகவே பார்க்கின்றேன். மேலும் இங்கே காமதேனு, கற்பக கொடி இரண்டுமே இருக்கின்றது என்றெல்லாம் சொல்லி வருகின்ற கடல் அரசன் மேலும் கூறுகின்றான், தேவி, தாமிரபரணி நதியின் நீரை பருகி திருப்தி அடைந்த பாண்டிய தேசத்தவர்களுக்கு பாற்கடலின் அமுதமோ தேன் போன்று இனிக்கும் தண்ணீரோ எதற்கு? அவர்கள் இவற்றையெல்லாம் கூட விரும்ப மாட்டார்கள் என்று புகழ்ந்து மேலும் இரத்தின குவியல்களை கொண்டு வந்து சமர்ப்பிக்கின்றான். கடலில் உண்டான இரத்தினங்களில் மிகவும் சிறந்தவை என்பது கௌஸ்துபமணி, சிந்தாமணி ரத்னம் ஆகிய இரண்டையும் அப்படி கூறுவார்கள். இந்த முத்துமாலை தனிப்பட்ட மேன்மை உடையது. இதை தாங்கள் தங்களினுடைய திருமண மங்களத்தின் போது அணிந்து கொள்ள வேண்டும். அதனால் எனக்கு மேன்மை கிடைக்கும். இவ்வாறெல்லாம் விண்ணப்பித்துவிட்டு கடல் அரசன் வெகுமதி பொருட்களையெல்லாம் எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியாரின் திரு முன்பு வைத்துவிட்டு மணிஹாரத்தை கையில் கொடுத்துவிட்டு வணங்கினான். சுமதி கடல் அரசனை எழுப்பினாள். அதன் பின்னர் தன் முன்னே வணங்கி நிற்கின்ற கடல் அரசனை பார்த்து தடாதகை பிராட்டியார் அருளுகின்றார், தாங்கள் என்னுடைய ஆருயிர் தோழி லக்ஷ்மியின் தந்தை அல்லவா? அந்த நியாயத்தின்படி எனக்கும் நீங்கள் தந்தை ஆவீர்கள். இந்த ஆபரண மாலை தாங்கள் அளித்தது அல்லவா என்று சொல்லி அந்த ஆபரணத்தை மார்பில் அணிந்து கொண்டு மகிழ்ந்தாள். நிலவு போல் குளிர்ச்சியுள்ள தன் கடாட்சங்களினால் கடல் அரசனை ஆசீர்வதித்தாள். இவ்வாறு தேவி கடல் அரசனுக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு மேலும் புறப்பட்டு கீழே இறங்கி பத்ராஸ்வ வருஷத்தில் சீதா நதியை கடந்து அந்த நதியின் கரை எல்லையில் தவம் செய்து கொண்டிருக்கும் ஹயக்ரீவ பெருமானை பார்க்கின்றாள். ஹயக்ரீவ பெருமான் தான் தேவியை தரிசித்ததன் மூலம் தன்னுடைய தவப்பயன் அதனை அடைந்ததாக மகிழ்ந்தார். எம்பெருமாட்டிக்கு அதிதி சத்காரம் செய்தார், விருந்து அளித்தார். யாத்திரையை தொடர்கின்ற தடாதகை பிராட்டியார் ஜம்பூ நதியின் உற்பத்தி ஸ்தானமாகிய இலாவிருத வருஷத்தை அடைந்தாள். இந்த பயணத்தின் பொழுது முதன் மந்திரியான சுமதி உத்தர குருக்ஷேத்திரத்திலும் ஜம்பூ நதி தீரத்திலும் மேரு பர்வதத்தின் அடிவாரத்திலும் கிடைத்த தங்கக் கட்டிகளை தனித்தனியாக அவைகளின் ஒளி, வர்ணம், இலைகளை இதுவரை பார்த்ததில்லை என்பதனால் தனித்தனியாக வைத்து சேகரித்து கொண்டு வருகின்றாள். இங்கே ஜம்பூ நதியின் தண்ணீரில் எல்லாம் தங்கமயமாக ஒரே வர்ணத்தில் காணப்படுகின்றன. எல்லாம் தங்க வர்ணமாகி விட்டதினால் அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. ஜம்பூ நதியின் பாசி, நிறை தாமரை, ஆம்பல், சங்கு, வண்டு, அன்னப்பறவைகள் எல்லாவற்றையும் தங்கமானவை என்று அற்புதமாக இருக்கின்றதே என்று பார்க்கின்றார்கள். ஸ்ரீ தடாதகா பிராட்டி இவ்வாறு பூமண்டலம் முழுவதையும் ஜெயித்து விட்டாள். அடுத்து பூமண்டலத்தின் காவலர்களான திசை அதிபர்களை ஜெயிக்க விரும்பினாள். படைகளோடு மேருமலையின் உச்சியிலிருந்தே ரதத்தில் ஏறிக்கொண்டு கிளம்பினாள். தடாதகாவின் யானைப்படைகள் கொடிகளை தாங்கிக் கொண்டு முன்னே செல்ல தேவியின் படைகள் திடீரென்று அமராவதி நகரத்தை வளைத்து கொண்டன. நினைத்தே பாராத இந்த முற்றுகையைக் கண்டு தேவர்கள் திக்குமுக்கு ஆடினார்கள். நாம் ஏற்கனவே பார்த்தவாறு தேவேந்திரன் போர் தொடங்குவதற்கு முன்பே தேவியிடம் வந்து சரணம் அடைந்து விட்டான். தேவியின் திருவடிகளிலே விழுந்து வணங்கினான். தடாதகை பிராட்டியார் இந்திரனை கருணையோடு கடாட்சித்தாள். நமஸ்காரம் செய்து எழுந்திருந்த தேவேந்திரன் சுமதி என்ற முதல் அமைச்சரின் அனுமதி பெற்று தடாதகை பிராட்டியிடம் விண்ணப்பித்தான். தேவி, இந்த தேவலோகத்தை சற்று கடாட்சியுங்கள். தங்கள் தந்தை மலையத்வஜ பாண்டியன் ஆட்சியின் பொழுது அசுரர்களுடன் ஏற்பட்ட போர்களில் தங்களின் திருத்தகப்பனார் எங்களுடன் சேர்ந்து அசுரர்களை வெல்வதற்கு மிக்க உதவி புரிந்தார் என்று கூறிவிட்டு, அன்னையே, இதோ காமதேனு, இதோ அப்சரஸ்களின் வரிசைகள், இதோ ஐந்து கற்பக விருட்சங்கள், இதோ பாற்கடலில் தோன்றிய சிந்தாமணி, இதோ ஐராவத யானை, இதோ உச்சைஸ்ரவஸ் என்ற குதிரை. இவை அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் தேவி. உங்களுடன் சேர்வதற்கு அனுமதியுங்கள். இந்த தேவலோகம் தங்கள் திருவடியில் சமர்ப்பிக்கப்படுகின்றது, ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னை முன்பு போல இந்த பதவியில் வைத்திருந்தாலும் சரி, எதுவென்றாலும் சரி, நீங்களே முடிவு செய்யுங்கள் என்று விண்ணப்பித்து நிற்கின்றான் தேவேந்திரன். தேவேந்திரன் வேண்டிக் கொண்டவுடன் தம் திருவடி பணிந்தவர்களிடம் அன்புடைய தேவி கூறி அருளினார். புரந்தரனே, எல்லாவற்றையும் பொறுத்தோம். இந்திரனே, நீ அளித்த எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு விட்டோம். ஒன்றை மட்டும் உனக்கே நான் உரிமையாக்கிவிட்டேன். அது இந்த இந்திர பதவி. அதனை பிரம்மதேவருடைய ஒரு பகல் பொழுது வரை உனக்கு என்று உரிமையாக்கி கொடுத்து விட்டேன். எம்பெருமான் ஸ்ரீ சுந்தரேஸ்வரரின் அபிஷேகத்திற்கு தேவையான பால் கொடுப்பதற்காக காமதேனுவையும், எம்பெருமானை பூஜிப்பதற்கு மலர்களை கொடுக்க கற்பக தருக்களையும் மட்டும் என்னுடன் அனுப்பி வை. மற்ற அனைத்தையும் உமக்கே யாம் வழங்கிவிட்டோம் என்று அருள் பாலித்துவிட்டு தம் திக் விஜயத்தை விஜய யாத்திரையை தொடர்கின்றாள் எம்பெருமாட்டி. தென்கிழக்கு திசையை நோக்கி தேவியின் திக் விஜயம். தென்கிழக்கு திசையின் அதிபன் அக்னி. அந்த அக்னிதேவன் அடக்கத்துடன் எதிரே வந்தான். அக்னிதேவன் தன் புத்திரியான தடாதகை பிராட்டியாரை பார்க்க வேண்டும் என்ற குதூகலத்துடன் மங்கள திரவியங்களை எடுத்துக்கொண்டு வந்து சேர்ந்தார். தடாதகை பிராட்டியார் யாக குண்டத்திலிருந்து யாகாக்னியிலிருந்து திரு அவதாரம் செய்ததனால் தன்னுடைய புத்திரியாகவே அக்னி தேவன் நினைத்து தேவிக்கு தேவையான மங்கள திரவியங்கள் அனைத்தையும் கொண்டு வந்து சேர்த்தான். அக்னிதேவன் சமர்ப்பித்த பலவித திரவியங்களையும் ஏற்றுக்கொண்டாள் தேவி. அக்னிதேவனின் மனைவி ஸ்வாகாதேவி தடாதகை பிராட்டியாருக்கு தனிப்பட்ட காணிக்கையாக என்னவெல்லாம் சமர்ப்பிக்கின்றாள் என்றால், ஜம்பூ நதிக்கரையில் தோன்றி நீலமலை சிகரத்திலிருந்து வழிகின்ற மசியையும் மற்றும் உயர்ந்த வஸ்திரங்களையும் நல்ல ரத்னங்களையும் ஸ்வாகாதேவி தடாதகை பிராட்டியாருக்கு சமர்ப்பித்தாள். அக்னிதேவன் தடாதகை பிராட்டியாரை பணிந்து வணங்கி வேண்டுகின்றான். தேவி, தங்களினுடைய பாணிக்கிரகண வைபவத்தில் நான் சாட்சியாக இருக்கக்கூடிய தகுதியை கொடுக்க வேண்டும் என்று அக்னிதேவன் எம்பெருமாட்டியிடம் பிரார்த்தித்து கொண்டான். தடாதகை பிராட்டியார் புன்னகையுடன் அவனுக்கு விடை கொடுத்துவிட்டு திக் விஜயத்தை தொடர்கின்றாள்.
அடுத்ததாக தென் திசை யமபடர்களை பார்த்தாள் தேவி. நீங்கள் மதுரை மாநகர ஜனங்களின் வழியிலே வரக்கூடாது என்று எச்சரித்தாள். தேவியின் படைகளை பார்த்தவுடன் யமபடர்கள் ஓடிப்போய்விட்டார்கள். மகாமந்திரி சுமதி அங்கே நரகத்தில் கிடந்தவர்களை கரையேற்றிக் கொண்டே முன்னே சென்றார். தடாதகா பிராட்டி ரதத்தில் அமர்ந்திருந்தபடியே சற்று தூரத்தில் சூரியபுத்திரன் யமதர்மராஜன் கூப்பிய கைகளுடன் நிற்பதைக் கண்டாள். அவனைச் சுற்றி பாசக்கயிர்களையும் உலக்கைகளையும் நோய்களையும் சுமந்து கொண்டு யமபடர்கள் நிற்கின்றார்கள். மந்திரி சுமதியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு யமதர்மராஜன் தேவியை அணுகி அவள் திருவடிகளிலே வணங்கி எழுந்தான். தன் கதாயுதம் தேவியின் முன் புரளாதபடி வைத்து வினயத்துடன் கூறுகின்றான், தேவி, தங்களின் ஆளுகையில் உள்ள இப்பாரத பூமியில் உள்ள ஜனங்கள் தவறு செய்வதே இல்லை. முன்னே வந்தவர்களையும் நரகத்திலிருந்து இன்று நான் விடுவித்து விட்டேன். தற்சமயம் எனக்கு வேலையே இல்லை, எனக்கு இனி ஓய்வுதான். எனவே நான் ஏன் சும்மா இருக்க வேண்டும்? தங்கள் படைகளுடன் சேர்ந்து வருகின்றேன் என்று யமதர்மராஜன் விண்ணப்பித்தான். மந்திரி சுமதி சிரித்துக்கொண்டே, யமதர்மராஜனே, எத்தனையோ காலமாக ஓயாமல் உழைத்து கொண்டே வருகின்றாய், உனக்கு ஓய்வு தேவைதான் என்று யமனுக்கு விடையளித்துவிட்டு தடாதகை பிராட்டி தென்மேற்கு திசையை நோக்கி திக்விஜயத்தை தொடர்கின்றாள். அங்கே தென்மேற்கு திசை அதிபன் நிருதி தன் படைகளுடனும் பந்துக்களுடனும் வெகுமதிகளுடனும் காத்திருக்கின்றான். தேவியை பார்த்தவுடன் அந்த மலையத்வஜ குமாரியிடம் கூறினான், தேவி, இன்றுதான் புண்ணியஜன என்ற அடைமொழி என் வர்க்கத்தினருக்கு பொருத்தமாக அமைந்திருக்கின்றது என்று தடாதகை பிராட்டியாரின் திருப்பாதங்களில் வீழ்ந்த அவனுக்கு அருள் பாலித்துவிட்டு இனி சகல தீர்த்தாதிபதியான வருணன் ஆளும் மேற்கு திசை நோக்கி தடாதகை பிராட்டி செல்கின்றாள். தேவியின் படை வருணன் படையை கண்டது. வருணனின் படையில் திமிகள், திமிங்கலங்கள், முதலைகள், கடல் ஆமைகள், நண்டுகள் முதலான ஜலஜந்துக்கள் முட்டிக்கொண்டு முந்திக்கொண்டு வந்தன. வருணன் சிறிது நேரத்திலே மிக வேகமாக வந்தான். சங்கங்கள், பவழங்கள், கடல் தாமரைகள், முத்துக்கள் முதலான வெகுமதி பொருட்களை எடுத்துக்கொண்டு தடாதகா தேவியை சரணமடைந்தான். வாருணி என்ற ஒரு வகை மது, அதனையும் குதிரைகளையும் பச்சை நிறமுள்ள குதிரைகளையும் வருணன் தேவிக்கு முன்வைத்து திருவடிகளிலே வீழ்ந்து வணங்கினான். வாருணி என்பது வெள்ளச் சர்க்கரை நீர் ஊறி புளித்து லாகிரி ஏறிய மது. அது தலை நரையை போக்க வல்லது. வருணனின் காணிக்கைகளை ஏற்றுக்கொண்ட தடாதகா தேவி வருணனை கடாட்சித்து விட்டு வடமேற்கு திசை வாயுதேவன் நகரை நோக்கி செல்கின்றாள். வடமேற்கு மூலையில் மலைய பர்வத காற்று வீசியது. அங்கே வீசக்கூடிய பலவேறு விதமான காற்றுக்களையெல்லாம் சுமதி என்ற மந்திரி தேவிக்கு எடுத்துக்காட்டியபடியே வருகின்றாள். வாயுதேவன் வந்து வணங்கி நிற்க அவனுக்கும் தேவி கருணை செய்துவிட்டு பின் வடதிசை அதிபனான குபேரனை நோக்கி புறப்பட்டாள் எம்பெருமாட்டி. தேவி வருவதற்கு முன்பே தங்கம் ரத்தினம் முதலியவைகள் இழைத்த பரிசு பொருட்களுடன் வழியில் குபேரன் காத்து கொண்டிருக்கின்றான். யக்ஷ கின்னர கிம்புருஷர்களுக்கு அதிபனாகிய குபேரன் தேவியின் திருவடிகளில் விழுந்து வணங்கினான். அவனை கிருபை கனிந்த கடாட்சங்களினால் தேவி அருள் பாலித்தாள். பின்னர் எம்பெருமாட்டி குபேரனுக்கு அருள் பாலித்து விட்டு வடகிழக்கு திசைக்கு அதிபன் ஈசானன் சந்நிதிக்கு விழைந்து அங்கிருந்து புறப்பட்டு திருக்கயிலாய மலைக்கு வந்து சேருகின்றாள். இந்த இடத்தில்தான் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் எம்பெருமாட்டி மறுபடியும் திருக்கயிலைக்கு விஜயம் செய்ததை அறிந்து அந்த கைலாயகிரியே மிக்க மகிழ்ச்சியோடு வரவேற்றது என்று பாடியருளினார். இனி தொடர்ந்து ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடல் புராணத்தில் ஸ்ரீ மீனாட்சி அம்மை திருக்கைலையங்கிரியில் எம்பெருமானை தரிசித்த அத்திரு வரலாற்றை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.